Welcome to back. Vanakkam nanba. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி ஹில்ஸ். ஸோ செம்ம நேச்சர்ஸ் இந்த சத்தத்தில் இருக்குதுயா, நம்ம கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இதை கேட்கும்போது அப்படியே புல் அரிக்கும் பாருங்க. ஓம் நமச்சிவாயா. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ அடித்து பிடிச்சி சும்மா மத்தியும் பஸ்ஸை பிடிச்சி எட்டு மணிக்கு வெள்ளியங்கிரி மலையடி வர வந்து அங்கே வந்து நம்ம சென்னை சில்க்ஸு சாப்பாடு நமக்கு போட்டாங்க. ஸோ ஓகே, அங்கே சம்பா ரவை கிடச்சது, சாப்பிட்டு நம்ம அப்படியே ஒம்பதரை மணிக்கு மலை கீழ் சேர ஆரம்பித்தோம். சரி ஓகே அப்படின்ட்டு வாக் பண்ணிட்டு அப்படியே மேலே வந்துகிட்டே இருந்தோம். ஸோ செம்ம ஜாலியாக செம்ம மூமெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ கூட்டம் வந்து அதிகமாக இருந்ததுப்பா அப்படின்னு தான் சொல்லணும். சரி அப்படின்ட்டு நான் வந்து பன்னெண்டரை மணிக்கு மேலே வந்துட்டேன். இருந்தாலும் நான் வந்து ஆண்டி சோனை தாண்டினது களி உருண்டை பாறையில் அங்கேயே வந்து லேண்ட் ஆகிட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே வந்து விண்டோஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. காற்றை ஹெவியாக அடிக்கிறதுனால நம்ம பாடி கட்ஸு குளிர் தாங்கவே தாங்காது. அதனால சரி அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அங்கேயே லேண்ட் ஆகிட்டேன். சரி அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு அங்கேருந்து நான் அப்படியே மெல்ல மெல்லமாக ஏழாவது மலை ஏற ஆரம்பித்தேன். சரி ஓகே அப்படின்ட்டு செம க்யூட்டாக இருந்துச்சு. அந்த டைமில் போர்வையை போத்திட்டு அப்படியே நடந்த காந்தி தாத்தா மாதிரி குளிர் நடுக்க தாங்கவே முடியல. அப்புறம் பெட்ஷீட் ரொம்ப நடக்கிறதுக்கு இடையூறுதலாக இருந்தனால இனி சன்னி வந்தாலும் போச்சாரா சாமி அப்படின்ட்டு நான் போர்வையை எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு நான் அப்படியே மெல்ல மெல்லமாக ஸ்டெப் ஏற ஆரம்பித்தேன். அப்புறம் அப்படியே இங்கே வந்தால் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அந்த லைட்டு நம்ம கொஞ்சம் வெகு வெகுப்பாக இருந்துச்சு. அப்படியே விடியும் போது அப்போ குளிர் தெரியல, செமையாக இருந்துச்சு. அந்த பெல்லு சத்தம் இருக்கு அதில் இருக்குதுயா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. அந்த இடம்லாம் அனுபவிச்சாதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு. ஜாலியாக போய் சிவனை நம்ம தரிசனம் பண்ணோம்.
ஏ சங்கரா.
ஏய் வந்துருச்சு டேய் வாடா.
போய் பாரு.
இந்த இடத்துல வந்து நல்லாவே க்ரௌடு, நல்லா கூட்டம் ஹெவியாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம மேவர் சைடு அப்படியே ஒரு டர்னிங் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த இடம் தான் இது. ஸோ அப்படியே விநாயகரை பார்த்து கும்பிட்டு அப்படியே நம்ம வந்து பெல் அடிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பித்தோம். ஸோ இந்த இடம் வந்து ஃபுல் ஹவுஸ்லிங்ஸாக தான் இருந்தது. அப்படியே மார்னிங் பொழுது அப்படியே லைட்டாக விடியும் போது அந்த அப்பா அது எமர்சிங் செம ப்ளேஸாக இருந்துச்சு. பார்க்குறக்கு எனக்கெல்லாம் அப்படியே மெய்யாக இருந்தது யா அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா செம ஸ்டன் ஆகிட்டு அந்த இடம்லாம் பார்க்கல. அப்படியே ப்ளூ ஸ்க்ரீனாக அப்படியே இருக்குல்ல, வேறு மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஆரஞ்சில் கலரில் அப்படியே மேகங்களெல்லாம் சன்லைட் அப்படியே மேலே லைட்டாக வரும்போது அப்படியே ஹைலாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்து அப்படியே ஹைலாக அப்படியே நான் வந்து அப்படியே ஜாலியாக மெல்ல வாக் பண்ணிவிட்டு நமக்கு விபூதி வச்சு விட்டாங்க. சரி அப்படின்ட்டு நான் வந்து அப்படியே வந்து இந்த இடத்துல மெல்லமாக ஸ்லோ மோஷனில் வந்து அப்படியே பெல் அடிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம நடக்க ஆரம்பித்தோம்.
கூட்டம் பயங்கரமான கூட்டம் பின்னாடி தேங்கி வந்துட்டு இருக்கு. சேர்ந்து சேர்ந்து வாங்க. வெள்ளியங்கிரி ஆண்டவர் உங்களுக்கு வேண்டி காத்துட்டு இருக்கிறார். வேலை பிடிச்சு கீழே இறங்கி வாங்க சாமி. செல்ஃப் எடுத்துட்டு இருக்காதீங்க சாமி, கீழே வாங்க. வெள்ளிங்கிரி ஆண்டவர் உங்களுக்கு வேண்டி காத்துட்டே இருக்கிறார். வேலை பிடிச்சு கீழே இறங்கி வாங்க சாமி. சேர்ந்து சேர்ந்து வாங்க. போட்டோ எடுக்காதீங்க சாமி, போட்டோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை. ஹலோ செல்ஃபி செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க சாமி, கீழே இறங்கி வாங்க. பாதையை நின்று செல்ஃபி எடுக்காதீங்க, பாதையை விட்டு கீழே இறங்கி வாங்க. ரெண்டு லைனை சேர்ந்து சேர்ந்து வாங்க சாமி, ரெண்டு லைனை சேர்ந்து சேர்ந்து வாங்க. ஓம் நமச்சிவாய. சாமி பார்த்தாதீங்க, பாதையில நிக்காதீங்க சாமி.
அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்தால் இங்கே சன்லைட் பார்க்கறதுக்காக ஒரு நூற்றம்பது பேர் இங்கே வழி மறைச்சு நின்றுட்டானுங்க ஐயா. வர்றவன்லாம் அரை கரண்ட்டு கம்பத்துக்கு இருப்பானுங்க போல இருக்குது. ஸோ நம்ம தான் ரொம்ப ஹைலைட்டாக இருந்தோம். நம்ம கொஞ்சம் குட்டையாக இருந்ததுனால இது என்னடா பண்ணுறதுன்னு கப்புன்னு நான் நின்றுக்கிட்டேன். வழியை விடுங்கடானாலும் கேட்க மாட்டேங்கிறானுங்க, விலக மாட்டேங்கிறானுங்க. சரி அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சைடில் அந்த வேல் பக்கத்தில் பாறை இருக்குல்ல, அங்கே ஏறி நான் அப்படியே அமர்ந்துட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு பேக்லேருந்து முறுக்கு எடுத்து வச்சு அப்படியே ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு இருந்தேன். சரி கேமராலாம் ரெடியாக தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி சன்லைட் வரும்போது குடுப்பானு பாருங்க ஒரு சத்தம், அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு இந்த இடம் வந்து கேஜிஎஃப் பாகுபலி கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த போஸு. அந்த மாதிரி இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. சரி அதெல்லாம் ஒரு வீடியோஸ் நம்ம ஷூட் பண்ணிவிட்டு இந்த மரம் வந்து செம ஹைலைட்டியா, நீங்கள் எப்போ போனாலும் இந்த மரத்தை மட்டும் பார்க்காம இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மரத்தில் என்னடா அப்படி பேசலைன்னா அது உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் அதோட அருமை பெருமை தெரியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மரம் வந்து எனக்கு செம ஹைலைட்டியா, இந்த மரம்லாம் பல நூறு வருடங்கள் கடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மரத்தை பார்த்து இந்த மரத்தை நான் நல்லா ஒரு ஃபோட்டோ நிறையா வீடியோவெல்லாம் ஷூட் பண்ணேன். ஷூட் பண்ணி முடிச்சிட்டதா அங்கே பாருங்கள் போஸ்ட் கொடுக்குறானுங்க. இந்த பாறை வந்து நல்லா செம ஃபென்டாஸ்டிக்னு தான் சொல்லணும். சரி ஓகே அப்படின்ட்டு நான் வந்து இங்கேருந்து அப்படியே சன்லைட்டை பார்க்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே நான் உட்காந்துட்டேன். ஸோ அதெல்லாம் நேச்சராக ஷூட் பண்ணுது. இது இங்கேருந்து பார்க்கறக்க செம வைப்புடா கொய்யால, ஐயோ அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. உள்ளுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி ஜிக்கு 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 ஜிக்குன்னு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி தான் இருந்தது, செம க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த சன்லைட்டெல்லாம் என்னோடய லென்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால அதை கரெக்டாக ஜூம் பண்ணி எடுக்க முடியல. கொஞ்சம் லெஃப்ட்டு ரைட்டுன்னு ஸ்கேன் பண்ணதுனால என்னால் சரியாக அதை ஷூட் பண்ண முடியல. சரி ஓகே அப்படின்ட்டு அதுவோ அதுவோட போக்கிலேயே விட்டுட்டு எப்படியோ ஷூட் பண்ணிட்டு அப்படின்னு நான் விட்டுட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு குளிர் வேறு ஒரு பக்கம், நமக்கு கை வேறு கட்டப்பட்டா கிட்டு கிட்டா நடுக்குதுடா கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு நானும் அப்படின்னு லைட்டாக அப்படியே ஷூட் பண்ணி முடிச்சுட்டு இருந்தால் அந்த பாருங்க அந்த அழகெல்லாம் ஐயோ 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 எல்லாம் மெய் மறந்து நின்றுட்டு இருந்தானுங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஃபேச்சராக இருந்துச்சு. ஸோ அடுத்தடுத்த வி புட்டேஜ் எல்லாம் செம்ம நேச்சர்ஸு, அதில் பார்த்து ரசிங்க.
இது செம அமேசிங்காக இருந்துச்சுப்பா நமக்கு பார்க்குறக்கு. இந்த மார்னிங்கில் அந்த இந்த இடம் பிளேசிங்ஸ் பார்க்கும்போது அப்படியே நமக்கு இன்னுமே மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் இருக்கிற மாதிரியே செம ஃபீல் ஆச்சுயா. அப்படி தாயா இருந்தது அந்த வியூ பாயிண்டெல்லாம் பார்க்குறக்கு. ஸோ கேமராவில் வேறு லெவல் இருந்துச்சு, நேச்சராக ஷூட் பண்ணுறது. ஸோ செம க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ ஓகே அப்படின்ட்டு நம்மெல்லாம் இதை பார்த்து ரசித்து வேறு லெவலில் ஃபென்டாஸ்டிக் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நடக்க ஆரம்பித்தோம் மெல்ல மெல்லமாக. ஸோ நான் வந்ததுக்கப்புறம் அந்த சைடு ஃபுல்லாக மேகம் ஏழாவது மலைக்கு ஏற ஆரம்பிச்சிருச்சு.
நான் ஆண்டி சோனை தாண்டி இந்த சைடு வந்ததுக்கப்புறம் மேகங்களெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது டே மிஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் அந்த மேகத்துக்குள்ளே அப்படியே மிதங்கி நல்லா ஃபோட்டோ வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். என்னோடய கேமராவிலையும் பேட்டரி லோ ஆகிடுச்சு, செல்லுலேயும் சார்ஜ் இறங்கிடுச்சு. இருக்கிற அந்த சார்ஜை வச்சு மெல்ல மெல்லமாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். சரி ஓகே அப்படின்ட்டு நான் அந்த சைட்லலாம் நின்று பார்த்து பார்த்து அப்படியே ரசித்து ரசித்து அப்பா டா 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 இனி நம்ம எப்போ வருவோம், அடுத்த வருஷம் தான் வருவோம் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து ரசித்து அப்படியே மேகங்கள்லாம் பாருங்களேன், அப்படியே செம்மையாக க்யூட்டாக போயிட்டு இருக்குல்ல, அப்படியே செம அமேசிங்கு. ஸோ பல வருடங்கள் போயிருக்கேன், பட் கொஞ்சம் வருஷம் கேப் விழுந்துடுச்சு. நான் போகும்போதில் இந்த மாதிரி இல்லை. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் பஸ்ட்டே போயிட்டு இதை பார்க்கணுங்கிறதுக்காகவே, அதனால தான் மேகம் மிஸ்டெல்லாம் நம்மளை சுற்றி அப்படியே வர்ணித்து கொண்டு இருக்கிறதுயா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. செம செம செம. ஐயோ அப்படியே கையை ரெண்டே விரிச்சிக்கிட்டு, எனக்கு வேறு கொஞ்சம் கோல்டாக இருந்ததுனால இருமல் வந்துக்கிட்டே இருந்தது. கா மலை ஏற ஆரம்பித்து இறங்க வரைக்கும் நமக்கு இருமல் வந்துக்கிட்டே இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நானும் சரி ஓகே அப்படின்ட்டு நடக்க ஆரம்பித்தேன். இந்த மேகமெல்லாம் அங்கங்கே பார்த்து ரசித்து வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே அங்கங்கே வெயிட் பண்ணி தான் போயிட்டுருந்தோம். வெயிட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு பார்த்து பார்த்து ரசித்து ச்சே செம ஃபேண்டாஸ்டிக்கு. நம்ம கூட வந்தவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு கீழே அப்படியே ஓடிட்டானுங்க. சரி அப்படின்ட்டு நம்ம மட்டும் அப்படியே பார்த்து ரசித்து மெல்ல மெல்லமாக ஸ்லோ மோஷனில் இறங்கிட்டு நிறையா பேர் எல்லார் கையிலையும் செல்லு தான்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஆண்டி சோனை வந்தோம். ஸோ நம்ம ஆளுக்கு வந்து இங்கே ஆண்டி சோனையில் தண்ணி கம்மியாக தான் போச்சு. நம்ம ஆளுக்கு நார வைக்கிறதுல நம்பர் ஒன்னாச்சே, ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே அப்படின்ட்டு சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே மெல்லமாக அந்த சைடு போயிட்டு அப்படியே மேலே ஆற ஆரம்பித்தோம். பாருங்கள் அந்த மேகமெல்லாம் ஐயோ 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 எவ்வளோ அழகு அழகு அழகாக இருக்குதுங்க, எப்பா எப்பா பாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது பார்க்குறக்கே செம வைப்பாக இருந்துச்சு. அது ஒரு செம க்யூட். இதை ரசிக்கிறதுல மெரசலாயிட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது அப்படியே மெல்லமாக ஸ்லோ மோஷனாக நகரும் பாரு, அது செம வைப்பாக இருந்தது. அது பார்க்குறக்கே ஏதோ ஏலியன் பறந்து போகிற மாதிரி ஒரு வியப்பாக இருந்தது நமக்கு. இந்த இடத்த கண்டிப்பாக சொல்லியானுங்கய்யா. அடங்கப்பா, இந்த இடத்துல இருக்கிறதே இத்தினூண்டு பாறை சந்து, அதில் ஒரு நல்லா தொந்தி மாதிரி வயிற்றை வச்சுக்கிட்டு பேக்கையும் முதுகில் மாட்டிக்கிட்டு அந்த பேக்கை கழட்டி ஷோல்டரில் வச்சுட்டு இப்படி சைடில் விலகு போனான்னா டக்குன்னு வந்துடலாம். அவன் முன்னாடி வயிறு முட்டிச்சு, பின்னாடி பேக்கை முட்டிக்கிச்சு. அடங்கொய்யால் அந்த மு பாறை சந்தை வச்சு அடைச்சிட்டானுங்க. இங்கே எத்தனை சிட்டிக்கு இருக்கிற மாதிரி டிராஃபிக்காக நிற்கிறானுங்க பாரு. எப்பா என்னால் முடியல. கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், குச்சி அந்த அந்த பாறை அவனுங்களை தாண்டி அவனுங்களை தாண்டி அந்த சைடு அப்படியே குச்சி வச்சு சறுக்கில் சறுக்கிட்டு அப்படியே கீழே போயிட்டேன். அந்த சைடு ஒரு சந்து இருக்குது, அதையும் டிராஃபிக் பண்ணி வச்சுருக்கானுங்க. இவனுங்க வச்சுட்டு என்னையா பண்ணுறது? நார்மல் டைம் போகும்போதே இவ்வளோ கூட்டம், சிவராத்திரி நீல எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் என் மைண்டு தோணுச்சு. அவ்வளோ கூட்டமாக இருந்தானுங்க. அதான் அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்கட்டு. அண்டா டைகர் ஒருத்தன் வருவான் பாரு நடந்து அங்கா இருந்து. ஓகே நண்பா, எல்லோரும் நிறையா ஊரில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. புதுசாக வராதவங்க அவங்க கிட்ட சொல்லி இந்த இடத்துக்கு போக சொல்லுவீங்க. நிறைய பேர் ரீல்ஸ் பார்த்துட்டு வருவாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் வாங்க. ஸோ ஒரு கண்டிஷன் என்னென்னா, இந்த இடத்துக்கு வரும்போது எப்பவுமே நம்ம இயற்கையை சேர்ந்தது வந்து நம்ம தூய்மையாக வச்சுக்கணும், நல்லா பராமரிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பிளாஸ்டிக்கை போடவே வேண்டாம். முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, சென்னை சில்க்ஸ் வந்து நமக்கு வந்து இங்கே நிறைய அன்னதானம் நமக்கு வழங்குறாங்க. ஸோ நிறையா பேர் சாப்பாடு வீண் பண்ணுறதை நான் பார்த்தேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, சாப்பாடு வாங்குங்க, சாப்பிடுங்க. சாப்பிட முடியலன்னா சாப்பிட வாங்கும்போது ஃபஸ்ட்டு அளவாக வாங்கிக்கிங்க. அது சாப்பிட்டு மறுபடியும் கொண்டு போய் கொட்டாதீங்க. சாப்பிட்டு வேணும்னா மறுபடியும் போய் வாங்கிக்கிங்க. ஆனால் சாப்பாடு தயவுசெய்து இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேயும் எந்த இடத்துல நம்ம வீடாக இருந்தாலும் கூட எங்கேயுமே நீங்கள் சாப்பாடு வந்து தயவு செய்து வீண் பண்ணாதீங்க. இது ஏன் சொல்லுற அப்படின்னு பார்த்தா, நிறையா பேர் நம்ம சாப்பாடு கொட்டுற அந்த டைமில் நிறைய பேர் பசியில் எத்தனையோ பேர் வாடுறாங்க, சில இடத்துல இறந்து போகிறாங்க. அந்த சாப்பாட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம சாப்பாட்டில் கை வைக்கும்போது உணர்ந்தால் போதும். சாப்பாடு யாரும் வீண் பண்ண மாட்டோம். முக்கியமான ரிக்வஸ்ட் இது. சாப்பாடு தயவு செய்து வீண் பண்ண வேணாம். போகிற இடத்துல பிளாஸ்டிக்கில் போட்டு நம்ம இயற்கையை வந்து சீர சீற்றம் கெட வேண்டாம், இயற்கை நாசம் செய்ய வேண்டாம்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா போகிற வழியில் பார்த்தா நிறைய பேர் அசிங்கப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த பாதையில் எப்படா நடந்து போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரெஸ்ட் ரூம்பெல்லாம் வந்துன்னா தயவுசெய்து கீழே வந்துடுங்க. ஒன் பாத்ரூம் மேலே போங்க, டூ பாத்ரூம்லாம் தயவுசெய்து முடிஞ்சால் மலை ஏறும்போது எல்லாம் இறக்கிட்டு போயிருங்கடா ராசா, ஏன்டா மலையை நார் அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. Okay, welcome to back, bye நம்பா, ஷிவ். ஜாலி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு போயிட்டு ஜாலி என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.